அட அட அட, என்ன அழகு! ஜிமிக்கி அழகா இருக்கு.
என்ன பண்ணுறீங்க?
ஆ, ஐயோ, எதுக்கு வந்தானே மறந்துட்டேனே.
ஏதாவது வேணுமா?
நீ தான் வேணும்.
ஹலோ சார், உங்களை தான்.
ஆ, ஞாபகம் வந்துச்சு. ஆ, உனக்கு கால் வந்துட்டே இருந்தது, ஃபோனுக்கு வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க?
ஐயோ, ஃபோன் எடுத்துகிட்டு வரலையா? ம் சரி, நான் பார்க்குறேன்.
நித்யா,
சொல்லுங்கள்.
நீ செம்ம அழகு தெரியுமா?
நான் இந்த கீழே போகிறேன்.
நித்யா, ஒரு நிமிஷம் என்னை பாரு.
சொல்லுங்கள், என் என்ன?
நித்யா, நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், நீ எனக்கு அவ்வளோ இஷ்டம், உன்னை அவ்வளோ பிடிக்கும். அதனால தான் இந்த கல்யாணம் கூட நான் அவசர அவசரமாக பண்ண தப்பு தான். உனக்கு பிடிக்குமா இல்லையா, உன்னோட ஒப்பீனியன் என்ன, உன்னோட எதுவுமே நான் கேட்கல. I'm I'm really really sorry.
இப்போ இப்போ எதுக்கு பழசெல்லாம் பேசிகிட்ருக்கீங்க?
பழசெல்லாம் இல்லை நித்யா, நம்ம வாழ்க்கையை தான் பேசிகிட்டு இருக்கேன். இப்படியே போயிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? எனக்கு புரியல.
எப்படி போதோ அப்படியே ஏற்றுக்கோ, அவ்வளோதான். வேற என்ன என்ன பேசுகிறதுக்கு இருக்குது?
ஃப்ராங்காக கேட்குறேன், உனக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையா?
இப்படி கேட்டால் நான் என்ன சொல்கிறது? எனக்கு தெரியல, எனக்கு சொல்ல தெரியல.
நித்யா, அன்னைக்கு நான் உன்னை கிஸ் பண்ணேன், ஆனால் நீ அதுக்கு என்னை திட்டலை, அப்புறம் என் கூட பேசாமல் இல்லை. நீ நார்மலாக என்கிட்ட பேசின. எனக்கு அது எனக்கு அது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஆனால் எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்து Nithya. I really love you D.
நான் போகிறேன்.
Janu.
ஆ, நான் ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிட்டேன்.
ஓகே then, இப்போ நான் வந்துட்டு பேஜ் வைஸ் பேஜ் எரர்ஸ் வந்துட்டு பாயிண்ட் பண்ணி சொல்லிகிட்டே இருக்கேன். நீங்கள் அதை கொஞ்சம் மார்க் பண்ணுங்கள்.
Okay.
Okay, home page okay. First page கண்டென்ட்டில் protocols error.
அச்சோ, how cute he is. எப்படி உங்களை முன்னால் வச்சு நான் வேலை பார்க்குறது விஜய்?
தேர்ட் பேஜ் இந்த ப்ரோட்டோகால்ஸ், அதாவது I mean fifth, six and nine, these three are going to replace.
உங்களோட எல்லா குவாலிட்டிஸுமே என்னை டிஸ்டர்ப் பண்ணுது. இன்னைக்கு கூட நீங்களே எந்த பூ காஃபியை வாங்கிட்டு வரீங்க. அந்த கேன்டீனில் சொன்னால் அவங்க கொண்டு வந்து தரப்போகிறாங்க. How sweet.
என்ன இவ ஊன்னு சொல்ல மாட்றா, ஆன்னு சொல்ல மாட்றா, என்ன பண்ணுறா? ஜானு, ஜானு.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள், நான் கேட்டுட்டு தான் இருக்கேன்.
ஓ சரி, நான் என்னென்ன ப்ரோட்டோகால்ஸ் ரிப்ளேஸ் பண்ண சொன்னேன்?
ப்ரோட்டோகால்ஸ் ரிப்ளேஸ்மெண்ட்டா? ஓகே, அது மட்டும்தான் கவனிக்கல. நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள்.
Janu, this not joke, okay? Take it serious. நேற்று மார்னிங் நடந்த மீட்டிங்கில் நாங்கள் போகலை, அதுக்காக நாங்கள் எல்லா பக்கமும் கரெக்டாக பண்ணோன்னு அர்த்தம் இல்லை.
இல்லை, அது நான் ஒர்க்கெல்லாம் கரெக்டாக பண்ணிடுவேன்.
எப்படி கரெக்டாக இருக்கும்? நான் என்ன சொல்கிறேன்னே கன்சென்ட்ரேட் பண்ண மாட்டேறீங்க. எங்கே இருக்கும் உங்கள் கவனம்லாம்?
இல்லை, அது வந்து
ஜானு, இப்போ நான் உங்களை த்ரெட் பண்ணல, ஓகே? நெக்ஸ்ட் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு நீங்கள் போயிடக்கூடாது. ஐ மீன் நாங்கள் ஆஸ் அ டீமு, அதுக்காக தான் சொல்கிறேன்.
இல்லை, நான் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் உங்களை நிறுத்த மாட்டேன்.
ஓகே then cool. கன்சன்ட்ரேஷனாக ஒர்க்கில் வைங்க. That's all from my end.
Okay.
ச்சே, இவ்வளோ திட்டினாலும் நமக்கு முடியல, திட்டாமலும் இருக்க முடியல. என்ன டிசைனோ தெரியல இவ.
சொல்லுங்கள், மார்க் பண்ணுறேன். என்ன எவ்வளோ மழையாக இருக்கு? என்ன இது, கேபெல்லாம் கேன்சல் ஆகி போயிட்டுருக்கு. என்ன திருவோட காரிங்க நிற்கிது? அவன் தான் அப்போவே கிளம்பிட்டானே. திரு தானே அங்கே நிற்கிறது. இவன் இந்த மழையில் நனைச்சிக்கிட்டு இங்கே நிற்கிறான்? போகிறேன்னு வந்துட்டு இன்னும் போகல. என்னாச்சு? போய் பார்க்கலாம் என்னன்னு. மழையில் நனைஞ்சிட்டு இருக்கான் எருமை மாடு. திரு,
ஏய், நீங்கள் என்ன பண்ணுற?
அதை நான் கேட்கணும். எப்படி மழை பெய்துட்டு இருக்கு, எப்படி எருமை மாடு மாதிரி நிற்கிற நனைஞ்சிட்டு?
தயவுசெய்து இங்கேருந்து போ ஜெஸி, சத்தியமாக சொல்கிறேன். எனக்கு கோவம் வந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியாது.
இப்போ நான் கோவப்படுற அளவுக்கு என்ன கேட்டேன்? ஏன் மழையில் நனைஞ்சிட்ருக்க?
நான் எப்படியோ போகிறேன், உனக்கு என்ன அதில்? இங்கேருந்து போ.
திரு, மழையில் நனைவனா? அந்த காரிடார்லையாவது வந்து நில்லு ப்ளீஸ்.
கையெடு.
திரு, சொல்கிறது கேளு, நல்லது தானே சொல்கிறேன்.
கையெடுன்னு சொன்னேன்.
இப்போ ப்ராப்ளம் என்ன?
சொல்லிட்டு இருக்க என்னடி உனக்கு?
ஏ திரு, ஆ திரு என்ன பண்ணுற?
என்னை பார்த்தா உனக்கு ஜோக்கர் மாதிரி இருக்கான்.
என்ன பேசுகிற நீ? எதுக்கு இப்போ இவ்வளோ கோவப்படுற?
என்னை பார்த்து எவ்வளோ பேர் சிரிச்சிருக்காங்க. அப்போல்லாம் எனக்கு எதுவும் தோணல. ஆனால் நீ இன்னைக்கு சிரிக்கும்போது அப்படியே தலையெல்லாம் வரிச்சிட்டு வந்துச்சு.
அது நான் நினைக்கல நீ இவ்வளோ சீரியஸாக எடுத்துப்பேன்னு. ஆக்சுவலாக எனக்கு சிரிப்பு வந்துச்சு. அப்புறம் நான் ஃபீல் பண்ண அது தப்பு தானே. I'm sorry Thiru.
I'm sorry, நான் உன்கிட்ட ஹார்ஷாக நடந்துக்கிட்டேன்.
திரு என்னது? ஐயோ, ஏன் மேலே தான் தப்பு, நீ எதுக்கு சாரி சொல்கிற?
இல்லை, நான் உங்ககிட்ட நேற்று சொன்னேன்னா என்னை எவ்வளோ பேர் இப்படி கலாய்ச்சிருக்காங்க. எனக்கு கோவம் வரும், மூஞ்சுக்கு முன்னாலே திட்டிட்டு வந்துடுவேன். ஆனால் உன்னை திட்டவும் முடியல. ஆனால் நீ அப்படி பண்ணது எனக்கு ஏன் ஹர்ட் ஆச்சுன்னு தெரியல.
I'm really sorry Thiru, really really sorry. என்னை பாரு திரு, இங்கே பாரு.
முகத்துக்கும் முகத்துக்கும் சண்டையா, அட முத்தமிட வேறு இடம் இல்லையா?
சுற்றி எல்லாம் எரிகிற போது நாம் இன்பம் கொள்வது ஏது?
ஜெஸ்ஸி, திரு என்ன காரியம்?
ஜெஸி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஐயோ my God.
Jessie,
Thiru, I'm sorry, but இது தெரியாமல் நடக்க பார்த்துச்சு. ஆக்சுவலாக இது நடக்கல. I'm sorry. நீ எதை நினச்சி குழம்பிக்காத. I'm leaving. Bye.
Jessie, ஒரு நிமிஷம், நான் நான் வேணா ட்ரா பண்ணுறேன்.
இல்லை, கேப் புக் பண்ணியிருந்தேன். ம் நான் அதில் போய்க்கிறேன். பாய்.
I really love you D.
நான் போகிறேன், கீழே போகிறேன்.
Nithya, ஓடாத, கொஞ்சம் நில்லு.
இல்லை, எனக்கு ஃபோன் ஃபோன் அடிக்குது, நான் அதை போய் பார்க்குறேன். என்னை விடுங்க ப்ளீஸ், என்னை விடுங்க.
இங்கே பாரு நித்யா, ஏதாவது சொல்லு. உன் மனசில் என்னதான் இருக்குன்னு சொல்லு, அப்புறம் நான் உன்னை விடுறேன்.
அப்பெல்லாம் எதுவும் இல்லை, நான் என் மனசில் எதுவும் இல்லை, என்னை விடுங்க.
இங்கே பாரு நித்யா, ஒரு நேரம் நல்லா இருக்க, கோயில் கூப்பிட்டு போங்க, ஏங்க அது இதுங்கிற, அப்புறம் சேர்ந்த என்னதான் பிரச்சனை சொல்லு. என்ன பைத்தியக்காரனை ஆக்காத நித்யா, ஏற்கனவே உன் மேல நான் பைத்தியமாக இருக்கேன்.
என்னை விடுங்க ப்ளீஸ்.
நித்யா, உனக்கு புரியுதா இல்லையா? அடி ஏன் ஃபீலிங்ஸ்? உன்னை இப்படி பார்த்துட்டு என்னால் இருக்க முடியாது. நான் என்னை என்னை ரொம்ப சோதிக்கிற நித்யானே. ஏதாவது கட் அண்ட் ரைட்டாக சொல்லு நித்யா, ரெண்டுக்கு நடுவில் நிற்காத. என்னையே மேட் ஆக்காத நித்யா.
இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்? இனி உங்ககிட்ட கோயில் கூட்டு போங்க, அங்கே கூட்டு போங்கன்னு சொல்லலை, ஓகேவா? என்னை விடுங்க.
என்னடி நினச்சிட்டு இருக்கனே நீ? முத இந்த மாதிரி நார்மலாக இருந்தது நான் இப்படிலாம் பிஹேவ் பண்ணியிருக்கவே மாட்டேன். எனக்கு நான் உனக்கு கிஸ் பண்ணேன், உனக்கு தெரியுதா?
அன்னைக்கு நீங்கள் கிஸ் பண்ணும்போது நான் நீங்கன்னு நினைக்கல.
அப்படின்னா எனக்கு புரியல, என்ன நினச்ச?
நான் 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 ஒருத்தரை லவ் பண்ணேன்.
என்ன லவ் பண்ணியா? பொய் சொல்லாத, தப்பிக்கிறதுக்காக பொய் சொல்லாத.
ப்ராமிஸாக. ஆக்சுவலாக இந்த விஷயம் என்னை தவிர உங்களுக்கு தான் இப்போ தான் தெரியும். லவ் பண்ண, ஆனால் ஒன் சைடாக. அது என்ன தவிர நான் லவ் பண்ண அவருக்கே கூட தெரியாது. என் மனசுக்குள்ளே தான் வச்சுருந்தேன்.
என்ன என்ன சொல்கிறேன்னு உண்மையாக தான் சொல்கிறியா? எனக்கு ஒன் சைடாக லவ் பண்ணியா? யாரு?
ப்ளீஸ் அதெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க. நான் லவ் பண்ண அவரை இப்போ எனக்கு தெரியல. இப்போ நான் உங்களோட ஒய்ஃப், நான் அதுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன். Give me some time. எனக்கு கொஞ்சம் டைம் தாங்க, நான் மாறிடுவேன். விடுங்கண்ணா.
நித்யா, நான் ஏற்கனவே கில்ட்டில் இருந்தேன். என்னை இன்னும் கில்ட்டாகிறேன். நீ இன்னொருத்தர விரும்புகிறேன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது நித்யா.
நானும் சாரி. எனக்கு அவர்கிட்ட சொல்லவும் தைரியம் இல்லை, உங்ககிட்ட வேணான்னு சொல்ல தெரியல. அப்பா வந்து கேட்கும்போது எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. எனக்கு இவ்வளோ நாளாக இதை உங்ககிட்ட மறைச்சதுக்கு சாரி.
நித்யா ப்ளீஸ், நீ வேற சாரி அதெல்லாம் கேட்டீங்கன்னா சாடிக்காத ப்ளீஸ். எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்னா. Shit, shit, shit.
சொல்லுங்கள், மார்க் பண்ணுறேன்.
ஐயோ, எவ்வளோ கியூட்டாக பண்ணுறாளே.
Hello.
Okay then, third page okay. Fourth and fifth ரெண்டுமே ப்ராப்பர் ப்ரோக்ராமிங் மறுபடியும் ரீரைட் பண்ணணும்.
தேர்ட் ஓகே, ஃபோர்த் ஃபிஃப்த்லாம் என் ஃபைலில் காட்டவே இல்லையே.
அச்சோ, ஸோ சாரி, அதை நான் உங்களுக்கு சென்ட் பண்ணல. இந்த பக்கம் கொஞ்சம் வரீங்களா? இது பார்க்கலாம்.
ம் ஓகே.
சி தெரியுதா?
ம் தெரியுது. என்ன தெரியுது சொல்லுங்க.
மொழி அழகில் குத்தி குத்தி கொன்னவளே. ஒரு பார்வையிலே என்னை உறைய வைத்தாய், சிறு புன்னகையால் என்னை உருக வைத்தாய், அட நான் என்ற ஆணவம் அழிய வைத்தாய், உன் பார்வையிலே என்னை பணிய வைத்தாய். என் ஆறடி உயரத்தை அபகரித்தாய், உன் காலடியில் என்னை கனிய வைத்தாய். என் ஆறடி உயரத்தை அபகரித்தாய், உன் காலடியில் என்னை கனிய வைத்தாய்.